அவர்கிட்ட ஒரு தீட்சண்யம் இருந்தது. அவர் வந்து ஒரு 16 வயது பாலகனா ஒரு வேப்ப மரத்தில் உட்காந்து கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது பாபா வந்து உன்னுடைய குலதெய்வத்தை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து பாருன்னு தான் சொல்றாரு. சத்குரு பாபா வந்து போதனையே பண்ணலை. இதை செய்யுங்க அதை செய்யுங்க. ஒரு பர்டிகுலர் வீட்டில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரே வீட்டில் போய் தொடர்ச்சியாக பிச்சை எடுக்க மாட்டார். சச்சரித்தை நீங்கள் முழுசாக படித்து பார்த்தீங்கன்னா அதில் சாரமே அதுதான் இருக்கும். அவரை சாயின்னு பேர் வச்சதே மகள் சாபதிங்கிற ஒரு குருக்கள். பாபாவை நீங்கள் என்னவாக நினைச்சு பார்க்குறீங்களோ அப்படியே தெரிவார். ராமர்னா ராமரா இருப்பார், கிருஷ்ணனா கிருஷ்ணனா இருப்பார், பண்டிர்நாதனா பண்டிர்நாதனா இருப்பார். ஒரு முஸ்லீமாக இருந்தால் ஒரு ராமரை எப்படி தோற்றம் அளிக்க முடியும்? அவங்களோட குலதெய்வமாக தோற்றம் அளிச்சிருக்காரு. பாபா வந்து என்ன இவ்வளவு பயங்கரமான ஒரு ஆடம்பர பிரியர் ஆயிட்டாரு. ஒரு தகர டப்பா, ஒரு ஓட்டை, ஒரு சாக்கு பை, அதுக்குள்ளதான் எல்லாம் இருக்கும். 5 வீட்டில் எடுக்கிற பிச்சையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா இருக்கும். பாயாசமும் ஒரு கவலையில தான், டீயும் ஒரு கவலையில தான், ரசம் மோர் எல்லாம் ஒரு கவலையில தான். இப்படிப்பட்டவருக்கு வந்து இப்போ என்னமோ தங்கத்தட்டில் ஆரத்தி எடுக்கிறாங்க.
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அம்மா சாய் பத்திரிகையினுடைய பத்திரிகை ஆசிரியர் சாய் பிரதீப் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி சாய்பாபா பத்தி நிறைய விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
ஜெய் சாய்ராம், நமஸ்காரம்.
அவர் ஒரு சாதாரண மனிதராக பிறந்து சாதாரண ஒரு மனிதராகவே வளர்ந்துகிட்டு இருந்தாரு. எந்த ஒரு நேரத்துல வந்து மக்கள் எல்லாருமே அவர் ஒரு குருவா ஏத்துக்க தொடங்குனாங்க? அவர் குருவா மாறின தருணத்தை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
அவர்கிட்ட ஒரு தீட்சண்யம் இருந்தது.
ம்.
அவர் வந்து ஒரு 16 வயது பாலகனா ஒரு வேப்ப மரத்தில் உட்காந்து கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பிரளயம் மாதிரி நிறைய காற்று மழையெல்லாம் அடிச்சிட்டு இருக்கும்போது எல்லாரும் அவங்கவுங்களும் அவங்கவுங்க வீட்டுக்கு ஓடி போய் ஒளிஞ்சிட்டாங்க. ஆனால் எல்லாம் ஓஞ்ச பிறகு அவங்க எல்லாம் வெளியிலேருந்து அவங்க வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வந்து பார்க்கும்போது பாபாவை காணும். அவர் உட்கார்ந்த இடத்துல மண், அந்த செத்தைகள், அந்த நம்ம இலை, தூசி எல்லாமே போட்டு மூடி இருக்கவர். ஸோ இது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு பிரளயம் மாதிரி ஒரு பெரிய காற்று சுழண்டு சுழண்டு அடிக்குது, மழை பெய்யுது, அவங்கவுங்களும் பயந்துக்கிட்டு போய் அவங்க வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிட்டாங்க. அவர் சித்த புருஷர் தியானத்தில் உட்காந்துருக்கிறாரு. ஆனால் அதை பற்றி அவர் கவலையே படலை. சாயங்காலம் வந்து பார்க்கும்போது அதே இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அவரை எல்லாத்தையும் விளக்கிட்டு எல்லாத்தையும் தூசி சுத்தப்படுத்திட்டு போட்டால் அவர் உட்காந்துருக்காரு. அப்போ அவர் என்ன இருக்க முடியும்? அந்த வயசில், 16 வயசில் ஒரு சித்த புருஷராக மட்டும்தான் இருக்க முடியும், வேற எப்படி இருக்க முடியும்? அதனால் அவருக்குள்ள அவர் வந்து ஒரு ஞானி, அவர் சித்த புருஷன். அக்கல்கோட் மகாராஜனுடைய அடுத்த இதுன்னு கூட சொல்றாங்க அவரை, அவருடைய மறு ஜென்மம்னு கூட சொல்றாங்க. எப்படி இந்த புட்டபர்த்தி சாய்பாபா வந்து ஷீரடி சாய்பாபாவுடைய மறு ஜென்மம்னு அவர் சொன்னாரோ அதுபோல வந்து அவர் அக்கல்கோட் மகாராஜனுடைய அடுத்த ஜெனரேஷன் சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ என்னன்னா, இப்போ நம்ம எப்படி உணர்றோங்கிறது தான் முக்கியம். இப்போ நான் பெருசாக கடவுள் நம்பிக்கைலாம் பெருசாக நான் சின்ன வயசுல இருந்தில்லை. நான் என்னுடைய முதல் கடவுள் என்னோட அம்மா அப்பா. இதை தவிர நான் பெருசாக வணங்க மாட்டேன். நாங்கள் அம்மாவுடைய சார்பில் அப்பாவோட சார்பில் குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். இப்போ கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா பாபா வந்து உன்னுடைய குலதெய்வத்தை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து பார்த்து தான் சொல்றாரு. அவருடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா, உன்னுடைய குலதெய்வத்தை பார்க்காம என்ன பார்க்க வராத. எந்த கடவுளும் அதை சொல்லலை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு குலதெய்வம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ கூட நான் ஷிரடி போறதா இருந்தால் குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு அவங்களுக்கு பூஜை பண்ணிட்டு நான் ஷிரடி போறேன், பாதுகாப்பாக என்ன எல்லாம் கொண்டு போயிட்டு கொண்டு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் சாய் டிவோட்டிஸ் பெரும்பாலும் பாபா உணர்ந்தவர்களாக தான் இருக்காங்க. அவர் எல்லா சூழ்நிலையும் அவர் உணர்த்திடுவார். இது வந்து ஒரு பைத்தியகாரத்தனமாவோ ஒரு ஏதோ ஒருத்தவங்க சில பேர் சொல்லுவாங்க, நீ வந்து இந்த கடவுளை கும்பிடாத, நம்ம மேல்மருவத்தூர் போ, அது போன உடனே அங்கே எல்லாம் நல்லா நடக்குது. அப்புறம் திடீர்னு பார்த்தா என்ன பண்ணுவாங்க, இல்லைப்பா ரொம்ப போனேன் ஒன்றும் அஜெண்டா வச்சு அவனை வேலைக்கு ஆகலை, சரி ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ராகவேந்திர கோயிலுக்கு ஒரு 48 நாள் விரதம் இருந்து போயிட்டு வாங்க, அங்கேயும் போவாங்க, அங்கேயும் உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு இதுவாக தாவிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய மனநிலை என்னன்னா எத்தத்தின்னா பித்தந்தெளின்னு சொல்கிற மாதிரி. அப்படி இல்லாமல் எதை ஒன்று நீங்கள் பற்றுறீங்களோ முழுமையாக பற்றி அதை நீங்கள் வந்து நீங்கள் முழுமையாக நம்ப ஆரம்பிச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதை பிரபஞ்சத்து கூட நம்மளை நினச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக அவருடைய பலன் நமக்கு தெரியும். இது வந்து சும்மா வந்து பாபாவுடைய புகழ் பரப்புற எனக்கு என்ன, பாபா வந்து இதுவாக பேசுறதுனால எனக்கு என்ன இருக்குது? உணர்ந்த விஷயங்கள் நான் அவரை வந்து உள்வாங்கி அவரால் என்னென்ன நடக்குது இந்த உலகத்தில். அவர் பின்ன ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அவர் உயிரோடு இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசில் உள்ளவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அவர் இருக்கும்போது. ஆனால் அவர் சமாதியான பிறகு நம்ம அம்மா சாய்ங்கிற ஒரு இதில் ஒரு தியான சென்டர் ஒன்று வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனம் நொந்திருக்காங்க இல்லையா? இப்போ திடீர்னு அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நண்பர்களோட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு அவங்க பிஸ்னஸில் ஏதாவது பெரிய ஹெவி லாஸாக இருக்கலாம். அதுலேருந்து வெளியிலேயே வர முடியாதுங்கிற லெவலில் அவங்களுடைய தீர்மானம் என்னவா இருக்கும்னா சூசைட் பண்ணிக்கணும், இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்கு போயிடுவாங்க. அப்போ யாராவது கூட இருந்தால் அவங்கள தட்டி கொடுத்து இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டா அந்த சம்பவம் நடந்துரும். அதுக்கு எந்த ஒரு அமைப்பும் இந்துக்களில் கிடையாது. நம்ம இந்த அமைப்பில் எல்லாருமே இங்கே சட்டம் பிள்ளைங்க, எல்லா சாமியார்களும் அவங்கவுங்களும் யார் நினைக்கிறாங்களோ தேடி போகிறாங்க. அவங்களுக்கு அணுகுறதும் அவ்வளோ ஈஸியாக இல்லை. அந்த சூழ்நிலை என்னன்னா, முதல் முதல்ல கூதம்னு ஒரு பத்திரிகை இருந்தது நான் சின்ன பையன் இருக்கும்போது. அதில் பிரார்த்தனை கிளப்னு ஒன்று வச்சிருந்தாங்க. அது போல் என்ன பண்ணால் அதனால் ஈர்க்கப்பட்டு நம்ம அம்மா சைன் பத்திரிகை ஆரம்பிக்கும் போதே கலக்கமுற்று, கவலையுற்று, நோயுற்று பல பிரச்சனைகள் இருக்கிறவங்க வந்து எங்கே போவாங்க ஆறுதலுக்காக? அந்த நேரத்தில் எடுக்கிற சட முடிவில் அவங்க உயிரே மாய்ச்சிக்குவாங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுனால ஒரு 5 நம்பரை கொடுத்து அவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க. அப்போ பண்ணும்போது நம்மளால் முடிந்த ஒரு அவங்களுக்கு ஆறுதலும், முடிந்தால் எக்கனாமிக்கலாக ஏதாவது சப்போர்ட் பண்ண முடிஞ்சதுன்னா சப்போர்ட். அந்த உயிரை அந்த நேரத்தில் நம்ம காப்பாற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு அவங்க சாக மாட்டாங்க. தற்கொலை பண்ணுறது வந்து க்ஷணத்தில் எடுக்கிற முடிவு தான். அந்த நிமிடம் கடந்ததுன்னா அதுக்கப்புறம் அந்த தப்பான முடிவு போகவே மாட்டான். அந்த விஷயத்தை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சாய்பாபா வந்து எப்படி ஒரு குருவா மாறினாருன்னு பார்த்தோம். ஒரு குருவா மாறினதுக்கு அப்புறமா மக்களுக்கு வந்து இந்தந்த போதனைகள்லாம் கொடுத்தாங்க, மக்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் கத்துக் கொடுத்தாங்கன்னா அது என்னென்ன விஷயங்கள் சார்?
சத்குரு பாபா வந்து போதனையே பண்ணலை, இதை செய்யுங்க அதை செய்யுங்க. அதாவது முடிந்தவரை உதவியாரு, யாரையும் கெடுக்காத. சச்சரித்தை நீங்கள் முழுசாக படித்து பார்த்தீங்கன்னா அதில் சாரமே அதுதான் இருக்கும். ஒரு பர்டிகுலர் வீட்டில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரே வீட்டில் போய் தொடர்ச்சியாக பிச்சை எடுக்க மாட்டார். பிச்சை போகிறவர் 5 வீடு வெவ்வேறு வீடுகளுக்கு போவார். அது கூட வந்து அவர் பிச்சை எடுத்து சாப்பிடணுங்கிறலாம் இல்லை. ஆனால் அந்த 5 வீட்டு ஒவ்வொரு வீட்டினுடைய அவங்களுடைய கர்மாக்களை அவர் வாங்குறதுக்காக பிச்சைங்கிற ஒரு மூலியமாக. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் ஒருத்தவங்க அன்னதானம் பண்ணீங்கன்னாக்கா நாம் வந்து வாங்குறவங்க தான் பெரியவங்க, கொடுக்குறவங்க பெரிய ஆள் கிடையாது. அதில் பாபாவும் இருக்கலாம், சிவபெருமானும் இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அப்போ கொடுக்கும்போது கொடுக்குறவங்க நம்ம கர்வமாக நாம கொடுக்குறோம் அப்படின்லாம் கிடையவே. வாங்குறவங்க தான் உங்களை வந்து வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு அவங்க கொண்டு போகிறாங்களே தவிர, அப்போ அந்த வரிசையில் ஏன் பாபா இருக்கக்கூடாது? கொடுக்கும்போது பணிவாகவும் தன்னடக்கத்தோடும் கொடுத்து அவங்களுக்கு பிச்சாந்தேகின்னு அவங்க கேட்கும்போது அதை கொடுத்துட்டு, இல்லை கேட்காதவங்களுக்கு போய் தேடி போய் கொடுத்தீங்கன்னா கூட நமஸ்காரங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அது ஒரு நல்ல விஷயம் தானே.
பாபாவை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனா வந்து பாபாக்கு வந்து ஷீரடி தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? எதனால பாபாக்கு ஷீரடி ரொம்ப ஃபேமஸ் சார்?
அவர் ஷீரடியில தான் இருந்தார், ஷீரடியில தான் பிறந்தார், ஷீரடியில தான் வளர்ந்தார்.
ம்.
ரொம்ப பேர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அந்த பத்ரின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு இடங்கள் சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து நம்ம கண்டுபிடிச்சது, அவர் இருந்தது 16 வயது பாலகனா அந்த மகள்சாபதியை பார்த்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும்போது அவர் ஆவோ சாயின்னு கூப்பிட்டது முத முத மகள்சாபதி தான்.
ம்.
அவரை சாயின்னு பேர் வச்சதே மகள்சாபதிங்கிற ஒரு குருக்கள், ஒரு கோயிலினுடைய கண்டோபா கோயிலினுடைய குருக்கள். அதனால அவரை வந்து அவர் வேற எங்கேயும் போகல, அவர் பிறந்து வளர்ந்து எல்லாமே அங்கே தான். ஆனால் எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, 18ஆம் நூற்றாண்டில் அவர் வந்து அவதாரம் எடுத்திருக்காரு.
ம்.
அப்போ வந்து ஆங்கிலேயர்கள் ஆண்ட காலம். அப்போ ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் நிறைய இருந்திருக்கு. ஆனால் அவ்வளோ ஃபோட்டோஸ் அவருடைய கலெக்ஷன்ஸ் இல்லை. குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கால் மேலே கால் போட்டிருக்க மாதிரி ஒன்று, அப்புறம் இந்த சாவடி உருவத்தில் செவுத்துல சாஞ்சிட்டு இருக்க மாதிரி ஒரு 4-5 பேர் அந்த உருவத்தோடு வர்ற மாதிரி ஒன்று, அடுத்தபடி அந்த கையை வச்சுக்கிட்டு சாவடி ஃபோட்டோ ஒன்று உட்காந்துருப்பார் யங் ஏஜில். இந்த மாதிரி ஒரு 4-5 ஃபோட்டோஸ் மட்டும்தான் ஒரிஜினலாக இருக்க தவிர மிச்சம் எதுவுமே இல்லை.
ம்.
அப்போ வந்து அவர் அதை விரும்பலையா, இல்லை அவங்க யாரும் ஃபோட்டோஸ் எடுக்கலையாங்கிற விஷயம் அது தெரியல.
அவருடைய போட்டோஸ் வந்து இவ்ளோ இல்ல, அவரை பத்தி இவ்ளோ விஷயங்கள் தெரியல அப்படின்னும் பொழுது எப்படி மக்கள் மத்தியில அவர் வந்து இவ்ளோ ஃபேமஸா இருந்தாரு அப்படிங்கிறது தெரியுமா சார் உங்களுக்கு?
கண்டிப்பாக அவரை பார்க்க வந்தவங்க அத்தனை பேருமே அற்புதங்களை உணர்ந்தாங்க இல்லையா?
ம்.
அதான் சொன்னேனே, 50 வயசுல மெனோபாஸ் காலத்தில் போய் அந்த காலத்தில் உங்களுக்கு வந்து தாய்மை எனக்கு ஒரு குழந்தை வேணும் பாபான்னு கதற ஒரு பெண்ணுக்கு வந்து நீ போ இதை சாப்பிடு, நீ குழந்தை பாக்கியம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கன்சீவ் ஆகுறாங்கன்னா அது போல் நிறைய பண்ணியிருக்காரு எக்கச்சக்கமாக.
ம்.
நீங்கள் சொல்லவே முடியாது. அவர் சமாதியான பிறகு மட்டும் இல்லை, இப்போ கூட அதை நடத்திட்டே இருக்காரு. இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனால், மருத்துவர்கள் கூட சில நேரங்களில் வந்து செய்ய தயங்குற விஷயத்த பாபா பண்ணியிருக்காரு. அது ஒரு பார்த்தீங்கன்னா, என்னங்க சென்னை நங்கநல்லூர் ஒரு சௌமியான ஒரு கேரக்டர். அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து கன்சீவ் ஆயிருக்காங்க. 6 மாதம் போயிட்டுருக்கு. அது வரலையும் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, ஹாப்பியாக போயிட்டுருக்கு. 4 வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு. அப்போ இப்படி போகும்போது என்ன பண்ணிச்சுன்னா, திடீர்னு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு பிறகு ஒரு டெஸ்ட் ஒன்று பண்ணுவாங்க, ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, குழந்தையோட மூளை வளர்ச்சி, இந்த எலும்பு வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குது, முதுகு தண்டு விடம் எப்படி இருக்குன்னு.
ம்.
இப்போ செக் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழந்தைக்கு வந்து முழுக்க தண்டுவடம் பிரச்சனை இருக்குது, மூளை வளர்ச்சி இல்லை, அதனால் உடனே டெர்மினேட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கான நீர் சத்து இல்லவே இல்லை, அதனால் தாயோட உயிருக்கும் ஆபத்து வரும், ரெண்டையும் சேர்த்து நீங்கள் இது பண்ணிவிடுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க என்னடா அது இவ்வளோ வருஷங்க குழந்தை இல்லாமல் எப்படி மனசு வரும்? அவங்க அப்படியே அழுதுகிட்டே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்க தோழி ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நம்ம அந்த அம்மா சாயின்னு ஒரு இதில் இருக்காங்க, அவங்கள்ட்ட ஒரு ஒருத்தர் ஒப்பீனியன் கேட்டுங்க, பாபாட்ட கேட்குற மாதிரி. ஏன்னா அது ஒரு சில பேர் திருவிழிச்சிட்டு எழுதி போடுவாங்க, சில பேர் உங்களை மாதிரி ஆளுங்கிட்ட ஒன்று 2 ஃபோன் இது மாதிரி பண்ணுறாங்கம்மா, கேட்குறாங்க டாக்டர், நான் என்ன பண்ணலாம்? இப்போ நண்பர்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அந்த மாதிரி பண்ணும்போது ஃபோன் வருது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஃபோன் பண்ணது அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரி சொல்கிறாங்க, 4 வருஷமாக குழந்தை இல்லை, கன்சீவ் ஆகி 6 மாதம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம், இப்போ கொண்டு வந்து கேட்க போடுற டாக்டரு அப்படின்னு ஒரே கதறி அழும்போது அப்போ வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ ஒரு விஷயம் மைண்டில் வருது. உணர்வுகள் தானே இது. இப்போ நம்ம வந்து கடவுள் கிடையாது, என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கருவின்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்போ வந்து இல்லை உனக்கு பாபா மேல் நம்பிக்கை இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. இந்த குழந்தை நல்ல குழந்தையா பிறக்கும்னு அவர் எனக்கு உணர்த்துறாரு. அந்த உணர்வுக்கு நீ மதிப்பு கொடுத்தீங்கன்னா அதை நீ வளர்த்துரு, அதனால உன் உயிருக்கு ஆபத்து வராது, நல்ல குழந்தையா தான் பிறக்கும்னு வருது. அது நல்லா கேட்டுக்கோ, மைண்டில் நல்லா செட் பண்ணிக்கோ, சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துக்கோ, அது டாக்டர் சொல்கிறதெல்லாம். ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, அந்த குழந்தை ஆரோக்கியமான குழந்தைன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சொன்ன உடனே அவங்க வந்து சரி அவங்களுக்கு தைரியம் வந்துடுது. தைரியம் வந்து வளர்க்குறாங்க. ஒரே ஒரு மாதம்தான், 6வது மாதமே அது ப்ரீமெச்சூர் பேபி பிறந்துருது அந்த குழந்தை. 6வது மாதங்கிறது ரொம்ப ஒரு 7 மாதங்கிறது கூட பரவாயில்ல, ரொம்ப ஏர்லியர் ஸ்டேஜ் கரெக்ட்.
ஆ, ஆமா, ரொம்ப ஏர்லியர் ஸ்டேஜ்லயே. ஆ.
ஆனால் அப்படி பிறந்தும் அதை வந்து இன்குபேட்டர்லாம் வச்சு வளர்த்து அந்த குழந்தைக்கு இப்போ வந்து எல்கேஜி படிச்சுட்டு இருக்கா. சாய் அனன்யாவை பேர். இது என்னன்னா ஏன் டாக்டரால் கண்டுபிடிக்க முடியல, ஸ்கேன் ஏன் அப்படி தப்பாக சொன்னதுங்கிறத பற்றி நம்ம ஆராய்ச்சிக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் அவங்க எதை அணுகுனாங்க, அவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன ரிசல்ட் கிடைச்சிது, அது யார் மூலமாக கிடைச்சிது, அது ஏன் கிடைச்சிது, இதுதான் மேட்டர். சில பேர் என்ன பண்ணுவாங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க, ஐயோ அந்த குழந்தைய வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏதாவது சப்போஸ் மூளை வளர்ச்சிலாம் பிறந்துட்டாலோ கை கால் முடியாமல் இருந்துட்டாலும் என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு சில பேர் டெமாலிஷ் பண்ணிடுவாங்க, டெலீட் பண்ணுவாங்க. அந்த விஷயம் பண்ணாமல் அந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை தானே அவங்களை காப்பாற்றுறது.
ஓகே.
அதனால் பாபாங்கிறது ஒரு நம்பிக்கை வச்சு அதை நம்ம பண்ணோம்னா டெஃபினட்டாக ஸ்கோர் பண்ணலாம். அதில்
அதாவது ஆரம்ப காலத்துல வந்து சாய்பாபாவை வந்து மக்கள் நிறைய பேர் ஏத்துக்கல, அவருடைய உருவத்தினாலையும் அவர் வந்து முஸ்லீமா ஹிந்துவான்னு தெரியாம இருந்துச்சுங்கிறதுனால நிறைய பேர் ஏத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கப்புறம் மக்கள் எப்படி சார் அவரை ஏத்துக்க தொடங்குனாங்க?
பிராமின்ஸ் வந்து பாபா பார்க்கும்போது அவர் வந்து மசூதியில் இருக்கும்போதும் அவருடைய தோற்றமும் அவங்க பார்வைக்கு வந்து ஒரு முஸ்லீம் மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால் முதல்ல வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுவார். பண்ணும்போது அவர் போய் வணங்க மாட்டாங்க, வணங்கவே மாட்டாங்க, கிட்ட போக மாட்டாங்க. அதெல்லாம் உணர்ந்து என்ன பண்ணார், ஒரு நாள் அவருடைய குலதெய்வம் வந்து ராமன். அவர் பாபா போய் பார்க்குற அப்படி எதார்த்தம் பார்க்கும்போது திடீர்னு பாபா மூஞ்சில பாபா இருக்கிற இடத்துல ராமன் நிற்கிறார், பாபா இருக்கிற இடத்துல ராமர். மறுபடியும் இப்படி திரும்பிட்டு பார்த்தா பாபா தெரியுது, மறுபடியும் திரும்பி பார்க்கும்போது ராமரா தெரியாது. இதில் என்ன விஷயம்னா, பாபாவை நீங்கள் என்னவாக நினைச்சு பார்க்குறீங்களோ அப்படியே தெரிவார். ஒரு முஸ்லீமாக இருந்தால் ஒரு ராமரை எப்படி தோற்றமளிக்க முடியும்? அவங்களோட குலதெய்வமாக தோற்றமளிச்சிருக்காரு பாபாவை. நீங்கள் வந்து அவர் எப்படி ஆட்கொண்டாருன்னா, கண்ணை மூடிட்டு அப்படி திரும்பி அவரை பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரினா அங்காள பரமேஸ்வரியாக இருப்பார் அவர்.
ராமர்னா ராமரா இருப்பார், கிருஷ்ணனா கிருஷ்ணனா இருப்பார், பண்டரிநாதன்னா பண்டரிநாதனா இருப்பார். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்குள்ள அவங்களுக்கு அவ்வளோ அப்படி புலகாங்கிதம் வந்துடும் இல்லையா? பாபா வந்து அவர் பெரிய கடவுள், அவர் நம்மளுக்கு குலதெய்வமா தெரிகிறாருங்க போது சரண்டர் தானே. அப்படி ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அவரோட மிராக்கிள்ஸ் எல்லாம் சொல்லி மாளாது. அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் வந்து என்னை வந்து கடவுளாக அக்செப்ட் பண்ணீங்க, எனக்கு 6 வேளை 5 வேளை ஆரத்தி எடுங்க, அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. அது ஒரு சின்ன சம்பவம். நான் என்ன பண்ணேன் ஒரு நாள், என்னடா பாபா வந்து என்ன இவ்வளோ பயங்கரமான ஒரு ஆடம்பர பிரியர் ஆயிட்டாரே, ஒரு தகர டப்பா, ஒரு ஓட்டை இது ஒரு சாக்குப்பை, அதுக்குள்ளே தான் எல்லாம் இருக்கும். 5 வீட்டில் எடுக்கிற பிச்சையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா இருக்கும். பாயாசமும் ஒரு குவளையில தான், டீயும் ஒரு குவளையில தான், ரசம் மோர் எல்லாம் ஒரு குவளையில தான். இப்படிப்பட்டவருக்கு வந்து இப்போ என்னமோ தங்கத்தட்டில் ஆரத்தி எடுக்கிறாங்க, வந்து வெள்ளி கிரீடம் வைக்கிறாங்க, அப்புறம் அதில் வைரம் பதிச்ச இதில் வந்து இது தீபதூபம் காட்டுறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு நாள் நான் வந்து உண்மையிலே உண்மையிலே ரொம்ப ஆடம்பரம் ஆகிட்டார் பாபான்னு நினச்சிட்டு அவன் தூங்க போயிட்டான். தூங்கிட்டு இருக்கிறேன். ஒரு விடிய காலைல ஒரு 3, 3:30 மணிக்கு அதே தகர டப்பாவோட வந்து நிற்கிறாரு கனவுல. தகர டப்பாவை நிற்கும் போது எனக்கு பொறியில் அடைஞ்ச மாதிரி இருந்தது. என்ன இப்படி இது கனவுல வரும்போது அவர் அப்படி தானே வராரு, நாம தான் வந்து அவர் அப்படி பார்க்கும்போது இப்படி இருக்காருன்னா. அதுக்கு அவர் சொல்றாரு, எல்லாமே நீங்களே பண்ணுவீங்க, நீங்களே வந்து கிரீடம் வச்சு பண்ணுவீங்க, நீங்களே வந்து எல்லா விஷயங்களும் பண்ணுவீங்க, ஆனால் வந்து குற்றத்தை முழுக்க என் மேலே சாத்துவீங்களா, நான் எப்பயுமே இப்படி தாண்டா அப்படின்னு மறைஞ்சிடுறாரு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம் வந்து ஒரு குழந்தைய வந்து கிருஷ்ணரா பார்க்கணும்னு நினைச்சா என்ன பண்றோம், அந்த கிருஷ்ணர் குழந்தைக்கு கையில ஒரு ஒரு புல்லாங்குழலை கொடுத்து டெக்கரேட் பண்ணி போட்டோ எடுத்துக்கிறோம். அம்மனா பார்க்கணும்னு நினைச்சு எல்லாமே நாம் செய்துட்டு அந்த குழந்தை கேட்டதா சொல்றோம் பாருங்க. இதுதான் வந்து பாபா வருத்தப்படுறது. என்னன்னா பாபா வந்து பாபாவே தான் இருக்காரு. அதே டம்ப பை, அதே கிழிஞ்ச ஆடை, அதே எண்ணங்கள், அதே சித்தப்புருஷ. அதாவது இந்த உலகத்துல வந்து பற்று இல்லாமல் இருக்கிறது தான் சித்தப்புருஷனுடைய இதுவே. அதில் தெளிவா இருக்காரு. நாம அவரை எல்லாம் பண்ணிட்டு உட்கார வச்சுட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே இப்படி பண்ணுறதா நாம மனசுக்குள்ள நினைச்சுக்கிறோம். இதுதான் உண்மை. பாபா பாபாவாகவே இருக்கிறார். நாம் தான் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு யானையை பார்த்துட்டு குருடர்கள், ஒன்று தட்டையா இருக்குது, ஒன்று வந்து தூண் மாதிரி இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அதுதான் உண்மை.
தொடர்ந்து வந்து சாய்பாபா பத்தி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. சில கதைகள்லாம் எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் கூட நீங்க எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஜெய் ஜெய் சாய்ராம். நன்றி.